திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். திருமங்கலக்குடி. இத்திருமங்கலக்குடி திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள் புரியும் இறைவனின் திருநாமம் பிராணவரதேஸ்வரர். அம்பாளின் திருநாமம் மங்களநாயகி. இத்திருத்தலத்தில் வழிபட்டோர் காளி, சூரியன், திருமால், பிரம்மன், அகத்தியர் முதலியோர். இத்திருத்தலத்தில் மங்கள விமானம், மங்கள விநாயகர், மங்களாம்பிகை, மங்கள தீர்த்தம், மங்களக்குடி என்னும் ஐந்து மங்களங்கள் இணைந்துள்ளதால் இது பஞ்ச மங்கள கஷேத்திரம் என அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் மந்திரி ஒருவன் மன்னனின் வரிப்பணத்தைக் கொண்டு திருமங்கலக்குடியில் அருள்மிகு பிராணவரதேஸ்வரருக்கு கோயில் கட்டினான். அதை அறிந்த மன்னன் சினமுற்று மந்திரியை சிரச்சேதம் செய்ய உத்தரவிட்டான். மந்திரியின் மனைவி இத்தலத்து மங்களாம்பிகையிடம் தனக்கு மாங்கல்ய காப்பு தருமாறு நெஞ்சுருகி வேண்டினாள். மந்திரி அரசனிடம் தன் உடலை திருமங்கலக்குடியில் அடக்கம் செய்யுமாறு வேண்டினான். மன்னனின் உத்தரவு நிறைவேற்றப்பட்டு மந்திரியின் உயிரற்ற உடலை எடுத்து வரும்போது திருமங்கலக்குடியை அடைந்ததும் மங்களாம்பிகை அருளால் அவன் உயிர் பெற்றான். மங்களாம்பிகை மாங்கல்ய காப்பு தந்தருளி ஆட்கொண்டாள். அது முதல் தன்னை வழிபடுவோருக்கும் மாங்கல்ய பலம் அருள்வதாக அம்பிகை அருளினாள் என்பது வரலாறு. மேலும் நவக்கிரகங்களின் தோஷம் நீங்கிய தலம் சூரியனார் கோயில். அத்தோஷத்தை நீக்கியருளிய பெருமான் திருமங்கலக்குடியில் எழுந்தருளியுள்ள பிராணவரதேஸ்வரரே ஆவார். ஆகவே திருமங்கலக்குடியை வழிபட்ட பின்னரே சூரியனார் கோயில் சென்று வழிபட வேண்டும். இத்திருத்தலத்தில் கார்த்திகை முதல் ஞாயிறு தொடங்கி பதினோரு ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள வெள்ளருக்கு இடையில் தயிர் சாதம் சுவாமிக்கு நிவேதனம் செய்து சாப்பிட்டு வந்தால் வியாதியிலிருந்து நீங்கப் பெறுவார் என்பது வரலாறு.
இத்திருத்தலத்தில் திருஞான சம்பந்தர் நாயனார் பாடிய பதிகத்திலிருந்து ஒரு பாடலை காணலாம். மண்ணு சீர் மங்கள குடிமன்னிய பின்னுவார் சடைப்பிஞ்ஞகன் தன் பெயர் உண்ணுவார் முறைக்க வல்லார்களும் துண்ணுவார் நன்னெறி தொடர் வெய்தவே. நிலைபெற்ற புகழையுடைய மங்களக்குடியில் நிலைபெற்ற பின்னுதலுடைய நீண்ட சிடையடையுடைய பிஞ்ஞகன் எல்லாம் வல்ல இறைவன் திருநாமத்தை நமச்சிவாய சிவாய நம என எண்ணுவாரும் அதனை சொல்லும் வல்லமையுடையாரும் சிவஞானத் தொடர்பு பெற்று எல்லாம் வல்ல செல்வம் பெற்று வாழ்வார்கள். நாமும் திருமங்களக்குடியில் வீற்றிருக்கும் மங்களாம்பிகை உடன் உரை பிராண வரதேஸ்வரரை தரிசித்து அனைத்து மங்களத்தையும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.